என்னடி பூஜா, தீபாவளியெல்லாம் எப்படி போச்சு? எங்கள் அண்ணாலாம் வந்தாரா? உங்கள் அண்ணாவா? யாரடி அது? நான் அப்படி யாரையும் பார்க்கலையே. உனக்கு அண்ணாலாம் இருக்காங்களா? சொல்லவே இல்லை. ஏடி லூசு, நான் எங்கள் அண்ணான்னு சொன்னது அருணடி. ஓ, அருணைத்தான் அண்ணான்னு சொன்னியா? பாரா, ரொம்ப மரியாதைலாம் வச்சிருக்க போல. ஏண்டி, அருண் அண்ணான்னு சொல்லவா இல்லை போடா வாடான்னு சொல்லவா? உனக்கு எப்படி இஷ்டம் சொல்லு, அது மாதிரி நான் கூப்பிடுறேன். வேணா வேணா, நீ அண்ணானே கூப்பிடு, நல்லா தான் இருக்கு கேட்கும்போது. ம், நடத்துடி நடத்து. ஆமாம், ஆர்த்தி வேற இன்னைக்கு வருவா. எப்படிடி அருணை லவ் பண்ணுறது? சொன்னால் அவள் என்ன நினைப்பான்னு தெரியலையே. ம், அதான் எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் சொல்லி தானே ஆகணும், பார்த்துக்கலாம். ஆமாம், நான் உன்கிட்ட ஒன்று கேட்டேன், அதுக்கு நீ இன்னும் ஆன்சர் பண்ணவே இல்லையே. ஆ, அருண் தானே? வந்தா வந்தான். நானும் என் தம்பியும் வெடி வெடிச்சிட்டு இருந்தோமா, அப்போ வந்தான். அப்போ உனக்கு தீபாவளிலாம் சிறப்பாக முடிஞ்சிட்டு போல, அப்படி தானே? ஆ, அருணை பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு தீபாவளியே ஃபில்ஃபில் ஆச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ம், நம்ம குரூப்பில் நான் மட்டும்தானே சிங்கிளாக இருக்கேன். நீயும் சரி ஆர்த்தியும் சரி கமிட் ஆயிட்டீங்க. ஆனால் எனக்கு பாரு, எவனாச்சும் ஒருத்தன் சிக்கிறானா ரொம்ப கஷ்டம். ஏன் ஆர்த்தி வந்துட்டாடி.
ஹே கேர்ள்ஸ், எப்படி இருக்கீங்க?
வாடி வா, எப்படி இருக்கீங்க மேடம்?
எனக்கு என்னடி, நான் சூப்பராக இருக்கேன்.
அப்புறம் பூஜா, ஆர்த்தின்னு ஒரு ஃப்ரெண்ட் நமக்கு இருந்தா. ஸ்டடி ஹாலிடேஸ் விடுறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு பிளான் பண்ணியிருந்தோம். 3 டேஸ் வந்துட்டு பூஜா வீட்டில் குரூப் ஸ்டடி பண்ணலாம், 3 டேஸ் வந்துட்டு ஆர்த்தி வீட்டில் குரூப் ஸ்டடி பண்ணலான்ட்டு சொல்லிட்டு போனவ தான். அதுக்கப்புறம் ஸ்டடி ஹாலிடேஸே முடிஞ்சு. அவளை பாத்தியாடி நீ?
யார் அது நம்மளை பற்றி இவ்வளோ புகழ்ச்சியாக பேசுகிறது? வந்துட்டேன் வந்துட்டேன். அந்த ஆர்த்தின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தால, அவ தான் நான்.
என்னடி ஆச்சு? இவ்வளோ நாள் ஆச்சு, படிச்சியா இல்லையா? என்ன ஒரு ஊரா சுத்திட்டு இருக்க போல?
எங்கடி, ஒரே அலைச்சல் தான். அதாண்டி ஏதோ படிச்சிருக்கேன், கொஸ்டின் பொறுத்து தான். சரி வாங்க போகலாம், ஆல்ரெடி டைம் ஆச்சு, அப்புறம் பேசிக்கலாம்.
ம், சரிடி ஆர்த்தி, வா போகலாம்.
இவ என்னம்மா கிளம்பிட்டு இருக்கிறா? ஏ உமா, உமா!
கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேங்க. பைக்கில் போகிறோமா காரில் போகிறோமாங்க?
ஆ காரில் தான் உமா. ஆமாம், ரிப்போர்ட்லாம் எடுத்து வச்சுட்டில்ல?
ஆ எல்லாம் எடுத்து வச்சுட்டேங்க. ஆஃபீஸில் ஹாஃப் டே லீவ் சொல்லிவிடுங்க. எப்படி இருந்தாலும் ஆஃப்டர்நூன் மேலே ஆகிடும்.
அதெல்லாம் நான் ஒன் டே லீவ் சொல்லிட்டேன், சரியா? நீ அதை பற்றிலாம் ஃபீல் பண்ணாத.
ஏங்க ஹாஃப் டே லீவ் போதாதா? எதுக்குங்க ஒன் டே வேஸ்ட் பண்ணுறீங்க?
இருக்கட்டும் உமா, ஒரு நாள் தானே. உன்னை விட எனக்கு ஒர்க்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, சரியா? சரி, நான் காரை ஸ்டார்ட் பண்ணுறேன், நீ வந்துட்டியா? ஆல்ரெடி டைம் வேறு ஆகுச்சு.
ஆ சரிங்க, நீங்கள் முன்னாடி போங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
சீக்கிரம் வா உமா.
என்ன உமாவோட கார் மாதிரி இருக்கு? எங்கே வெளியே கிளம்பிட்டாலோ? நான் வேற அவளை கடை கூட்டிகிட்டு போகலான்னு நினச்சிட்டு இருந்தேன். உமா, என்னடி மார்னிங் அவுட்டிங்கா?
ஏடி இவ வேற, நான் அவுட்டிங் போகிறதா இருந்தால் உன்னை கூப்பிடாமையா போவேன்? ரொட்டீன் செக்கப் டி, ஹாஸ்பிட்டலுக்கு போகணும். இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியாச்சு. அதை நானும் அவரும் கிளம்பிட்டோம்.
ஓ அப்படியா? இல்லை, நீ ஏர்லி மார்னிங்காகவே கிளம்பிட்டியா? அதுவும் பேரா வேற போகிறீங்களா? அதான்டி எங்கேயும் ஷாப்பிங் எதுவும் போகிறீங்களோ நினச்சேன். சாரிடி, எனக்கு தெரியாது நீ ஹாஸ்பிட்டல் போகிறது.
அதெல்லாம் இருக்கட்டும், சாரிலாம் நீயே வச்சுக்கோ. நீ எங்கே கிளம்பிட்டீங்க மேடம்? எங்கேயோ வெளியே போகிற மாதிரி இருக்குது. நீ தான் என்ன கூப்பிடல பாத்தியா?
ஏடி உமா, இப்போ நான் நிஜமாவே உன்னை பார்க்குறதுக்கு தான் வந்தேன். உன்னையும் வசந்தியையும் கூப்பிட்டுட்டு கொஞ்சம் சூப்பர் மார்க்கெட் வர போகலான்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். அதான் வந்து பார்த்தா உன்னோட கார் வெளியே இருந்துச்சு. ஒருவேளை நீ வெளியே போறியோன்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போந்தான் நீ வந்த.
ஓ சூப்பர் மார்க்கெட் போறியா? ஆமாம், எனக்கும் கொஞ்சம் கிராசரிலாம் வாங்க வேண்டியது இருக்குது. நான் என்ன என்ன வேணும்னு சொல்லிவிட்டு உனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுறேன், அது எனக்கு வாங்கிட்டு வந்துடுறியா? நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போனேன்னா ஹாஃப் டே மேலேயே ஆயிரும். ஸோ நீ எனக்கு வாங்கிட்டு வந்துடு, நான் மணி சென்ட் பண்ணி விட்டுறேன். ஆ
சரி, நீ சென்ட் பண்ணு, மணியெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். நீ என்ன வேணும் மட்டும் எனக்கு லிஸ்ட் சென்ட் பண்ணி விட்டு நான் உனக்கு சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ
ஆ சரிடி, நான் போயிட்டு வரேன். ஆல்ரெடி டைம் வேறு ஆயிடுச்சா, அவர் வேறு எதுவும் திட்ட போகிறாரு. வந்துட்டு பேசலாம்.
ஆ சரிடி உமா, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்க. சரி, நம்மளும் வசந்த் வீட்டுக்கு போகலாம்.
இந்த குலோப் ஜாம்லாம் செய்கிறதுக்கு பொறுமை முக்கியம்ப்பா. எவ்வளோ டைம் இழுக்குது. இன்னும் கொஞ்சம் வேற இருக்கே. எப்படி தான் நான் சுட்டு முடிக்க போகிறேன்னா தெரியல. இதில் இவ வேற. ஏ யாழினி, என்ன பண்ணுற நீ? கையெல்லாம் வைக்கக்கூடாதுமா.
அம்மா, இது குண்டு குண்டா சூப்பரா இருக்குமா. அதை தொட்டு பார்க்குறேன், சாஃப்டா இருக்குமா.
இப்படி நம்ம சாப்பிட்ற பொருள் மேலெல்லாம் கை வைக்கக்கூடாதுமா. அம்மா உனக்கு போட்டு தரேன், டேஸ்ட்டாக இருக்கும் சரியா? இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் ஊறட்டும் சரியா? கையெடு முதல்ல. பால் இருக்குல்ல, பாலை வச்சு விளையாடு.
ம் சரிம்மா.
என் தங்க பிள்ளை.
என்ன நடக்குது இங்கே?
ஏ நிமி வாடி, என்ன அங்கேயே கிளம்பிட்ட போல?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிட்டுருக்க?
பார்த்தா தெரியலையாடி நட்ட குரங்கு, குலோப் ஜாமுன் பண்ணுறேன்.
ஆ அதெல்லாம் தெரியுது. தீபாவளியெல்லாம் முடிஞ்சே, இப்போ குலோப் ஜாமுன் பண்ணுற?
ஏண்டி தீபாவளிக்கு மட்டும் தான் குலோப் ஜாமுன் பண்ணணும், இது சட்டம் இருக்குதா என்ன?
டி, ஒரு குலோப் ஜாமுனுக்கு எதுக்குடி சட்டத்தெல்லாம் இழுக்கிற? நீ எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிடுடி, நான் ஒன்றும் சொல்லலை.
அது தீபாவளிக்கு வள்ளியக்கா கொடுத்த ஸ்வீட்ஸு, அப்புறம் வந்துட்டு விஷாலோட அம்மா வேற செஞ்சு நிறையா கொடுத்து விட்டுட்டாங்களா, அதுவே நிறையா பேலன்ஸ் இருந்துச்சு. நான் குலோப் ஜாமுன் செய்யலான்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருந்த பேக்கெட்டு இப்போ தான் அந்த ஸ்வீட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் காலியாச்சு. விஷாலும் சரி சிவாவும் சரி நல்லா சாப்பிடுவாங்களா, அதான் எனக்கு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஓகே தான், ஆனால் இந்த குலோப் ஜாமுன் பண்ணுறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம்டி. அதான் புலம்பிகிட்டே பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ தான் நீ வந்த.
ஆ சரி சரி, நல்லா சுட்டு எனக்கு பாதி கொடுத்துரு.
ஏண்டி செஞ்சு உனக்கு கொடுக்காம இருப்பேனா? அதெல்லாம் கொடுக்குறேன், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, சுற்றலாம். ஆமாம், எங்கே கிளம்பிட்ட நீ?
அது சூப்பர் மார்க்கெட் வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு உன்னையும் உமாவையும் கூப்பிடலான்னு வந்தேன். உமா வந்துட்டு அவளுக்கு ஏதோ ஒரு ரொட்டீன் செக்கப் சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டா. இப்போ வர வழியில் தான் பார்த்தேன், அதான் உன்னை கூட்டிகிட்டு போகலான்ட்டு வந்தேன். உனக்கு எது க்ராசரிலாம் வாங்கணுமாடி? லிஸ்ட்டை எழுதி வச்சுக்கோ, வேணா நம்ம போயிட்டு வந்துடலாம். நான் காலைல தான் வந்திருக்கேன்.
ஆமாம்மா, எனக்கு கொஞ்சம் வாங்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் மட்டும் வெயிட் பண்ணு, இதை மட்டும் சுட்டுட்டு அப்புறம் கிளம்பிட்டு போயிடலாம். ஆ சரியாடி?
ஆ சரிடி சரிடி. சரி, குலோப் ஜாமுன் 2-3 எடுத்து கொண்டு வா, நான் முன்னாடி உட்காடுறேன்.
ஆ எடுத்துகிட்டு வரேன், முன்னாடி உட்காரு.
விஷால்,
ஆ சொல்லுங்கள் மிஸ் ஸ்ருதி.
ஆல்ரெடி கொடுத்த ப்ராஜெக்டில் பெண்டிங் ஒர்க் இருந்துச்சுல்ல, முடிச்சிட்டிங்களா?
ஒரு 5 மினிட்ஸ் கொடுத்தீங்கன்னா முடிச்சிடலாம்.
ஓ, 5 மினிட்ஸ் தான் ஆகுமா? Okay okay. அப்புறம் டுடே வந்துட்டு ப்ராஜெக்ட் ரிசீவ் ஆகியிருக்கு, உங்களுக்கு மெயிலில் சென்ட் பண்ணியிருக்கேன். ஸோ let's start the ப்ராஜெக்ட்பா.
ஆ சரிங்க. ஆல்ரெடி கொடுத்த ப்ராஜெக்ட் வந்துட்டு ஒரு 5 to 10 மினிட்ஸில் ஃபினிஷ் ஆகிரும். உங்களுக்கு சென்ட் பண்ணிடுறேன். அப்புறம் டுடே ஒர்க் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ ஓகே விஷால், அதான் மெயில் வந்து சென்ட் பண்ணிட்டேன் சொல்கிறதுக்கு தான் வந்தேன். ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க, ஏதாவது டவுட் இருந்துச்சுங்கன்னா கேளுங்க, ஓகேங்களா?
ஆ ஓகேங்க, கண்டிப்பாக எனக்கு டவுட் வரும் தான், கேட்குறேன்.
ம் சரிங்க.
என்ன அது, இப்போ கொடுத்த ப்ராஜெக்டில் இருக்க கோடிங்ஸ்லாம் ஒன்றுமே மண்டையில் ஏற மாட்டேங்குது. என்ன பண்ணுறது தெரியல. யாருக்கிட்ட டவுட் கேட்குறது? ஸ்ருதி மேம்கிட்டே கேட்கலாமா? அவங்க கொஞ்சம் பிஸியாக இருப்பாங்களே. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, மண்டையில் ஏற மாட்டேங்குதே.
மஞ்சு.
சிவா சாரா? நம்ம இப்போ தான் டவுட்டு யார்கிட்ட கேட்கலான்னு நினச்சிட்டு இருந்தோம். அந்த கடவுளே பார்த்து சிவா சார் அனுப்பிவிட்டாரு. இவர்கிட்ட கேட்கலாம், நல்லா கிளியர் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் டவுட்டை. பார்க்கலாம்.
என்ன மஞ்சு, நான் உங்களை கூப்பிட்டேன், கேட்கலையா உங்களுக்கு?
சார் இல்லை சார், அதான் கேட்டுச்சுங்க சார். சொல்லுங்கள் சார்.
இல்லை, டுடே கொடுத்த ப்ராஜெக்டில் உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்கா?
சார் ஆமாம் சார், இந்த கோடிங் தான் என்ட்ரி பண்ணணுமான்னு எனக்கு புரியலை. கொஞ்சம் கிளியர் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். டவுட்டாக இருக்குது சார்.
ஆ ஓகே, ஆல்ரெடி உங்களுக்கு ஃபைலில் கொடுத்துருக்கோம்ல, சேம் அதே கோடிங்ஸ் தான். நீங்கள் அதையே என்ட்ரி பண்ணிங்கன்னா ஓகே தான். அதில் என்ன டவுட் இருக்குது சொல்லுங்கள்.
சார் அந்த ஃபஸ்ட்டு ஃபைலில் கொடுத்துருக்கீங்களே, அந்த கோடிங்ஸ் தான் என்ட்ரி பண்ணணுமா? அதான் எனக்கு டவுட்டாக இருக்குது சார்.
சரி ஓகே, நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த ஒர்க்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டீங்களா? அது எனக்கு மெயிலில் சென்ட் பண்ணிடுங்க. நீங்கள் அதை சென்ட் பண்ணுங்கள், நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது வந்து சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேவா? உங்களுக்கு ஆல்ரெடி இருக்க ஒர்க்கை பார்த்துட்ருங்க. ஒரு 5 to 10 minutes வரேன். வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
ஆ ஓகே சார், இப்போ நான் உங்களுக்கு மெயில் பண்ணிடுறேன்.
ஆ ஓகே மஞ்சு.
சார் என்ன பண்ணுறீங்க?
மேடம், நீங்கள் என்ன பண்ணுறீங்க?
நான் என்னோடய டீம்மேட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டாங்களான்னு செக் பண்ணிட்டு வந்தேன்.
நானும் தான் மேடம். என்னோடய டீம்மேட்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டாங்களா? டவுட் எது இருக்கா? டவுட் எது இருந்தாலும் கிளியர் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓ, டவுட்லாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு சார் வந்துட்டு டெவலப் ஆகிட்டீங்க போல்.
அப்புறம் இல்லாமையா? என்னை ட்ரெயின் பண்ணுறது யார்? என்னோட ஸ்ருதியாச்சே.
ஆஹா, அப்படியா?
ஆமாம், இதோட கிரெடிட்ஸ் ஃபுல்லாக என்னோட ஸ்ருதியை தான் போய் சேரும், தெரியுமா?
இல்லையே, எனக்கு தெரியாதே.
இனி தெரிஞ்சுக்கோங்க கனி மேடம்.
ஹலோ ஹலோ, நாங்கள் வந்துட்டு ஆஃபீஸில் ஸ்ருதி தான், வெளியே போனாதான் கனி, சரிங்களா?
ஓ அப்படிங்களா? ஓகே மேடம், நான் நோட் பண்ணிக்கிறேன்.
அழகா.
இதாண்டி என்னோட செல்ல அரக்கி.
அப்படியா? வெள்ளைக்காரா?
ஆமாண்டி தங்கம்.
என்ன இன்னைக்கு ஒரே லவ்ஸாக தள்ளுது ஆஃபீஸில்?
ஏன் ஆஃபீஸில் ஒர்க் மட்டும் தான் பண்ணணுமா? லவ் பண்ணக்கூடாதோ?
அப்படியும் இல்லை, இருந்தாலும் நீங்கள்லாம் லவ் பண்ணுறதை நினச்சா எனக்கு ஒரே ஆச்சரியமாக தான் இருக்குது.
அடிப்பாவி, பேசாட்டியும் பேசுகிறேன்னு சொல்கிற, பேசினாலும் ஏன் பேசுகிறேன்னு சொல்கிற. என்னடி பண்ணுறது நான்?
ஆ, அதெல்லாம் அப்படிதான்.
என்ன இரு, ஈவினிங் வச்சுக்கிறேன். இது ஆஃபீஸாக போச்சு. ஹே லூஸு, ஆஃபீஸ் டி.
இருந்தால் இருந்துட்டு போட்டோம். எனக்கு இப்போ உன்னோட கன்னத்தை கில்லன்னு தோணுச்சு, அதான்.
அப்பப்பா, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இந்த இடத்துல உக்காந்து காஃபியை குடிச்சிட்டு வேடிக்கை பார்க்குறது ஒரு தனி சுகம்தான். அக்கா இங்கே தான் உட்காந்துருக்கா. நான் நாளைக்கு வேற ஊருக்கு கிளம்பிடுவேன். எப்பயாச்சும் சரவணாவை பற்றி அக்கா கிட்ட கொஞ்சம் சொல்லி வச்சா நல்லாயிருக்கும். பேசலாம், என்ன சொல்கிறான்னு வேற தெரியல. அம்மா வேற சரவணாக்கும் கனிக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரே பிடிவாதமாக இருக்குது. இவ என்ன சொல்ல போகிறான்னு வேற தெரியல. சரி, பேசி பார்க்கலாம். நம்மளால் முடிஞ்சதை ட்ரை பண்ணலாம். அக்கா, ஏ வாடி அனிதா, தூங்கிட்டு இருந்த எந்திரிச்சிட்டியா? ஆ, இப்போ தாக்கா எந்திரிச்சேன். நீ என்ன டீ குடிச்சிட்ருக்க? ஆமாடி, கொஞ்சம் தலைவலியாக இருந்துச்சா, அதான் டீ போட்டுட்டு வந்து இந்த இடத்துல உட்காந்து வேடிக்கை பார்த்தா கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், அதான் வந்தேன். உட்காருடி. ஆ, உட்காரேங்க்கா. அக்கா, அது வந்து நான் நாளைக்கு ஊருக்கு போகிறேன், உனக்கு தெரியும்ல? ஆ ஆமாடி. ஏன்டி உடனே கிளம்புற? ஒரு நாள் இருந்துட்டு போவேன். அக்கா, நான் ஆல்ரெடி வந்து 10 டேஸ் மேலே ஆச்சு. அவருக்கு வேறு ஆஃபீஸ்லேருந்து கால் பண்ணிட்டாங்க. ஸோ நாளைக்கு கண்டிப்பாக போய் தான் ஆகணும். நான் ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்க்கா. அதான். என்னடி அனிதா, என்ன விஷயம் என்கிட்ட சொல்லணும் சொல்லுடி. ஆனால் இந்த டாபிக் எடுத்தால் நீ கோவப்படுவ, அதான் எப்படி பேசுகிறதுன்னு தெரியல, தயக்கமாக இருக்குது. அப்படி நீ நான் கோவப்படுற மாதிரி என்னத்தை பேச போகிற? சரி, நான் கோவம்லாம் படமாட்டேன். நீ ஏன் என்கிட்ட வந்து ஒரு விஷயம் பற்றி பேசுகிறேன்னா அது கண்டிப்பாக முக்கியமான விஷயமா தான் இருக்கும். சொல்லு என்னன்னு பார்ப்போம். அக்கா, உனக்கு உன்னோட பெரிய நாத்தனார் மேலே இன்னமும் உனக்கு கோவம் இருக்கா? அனிதா, இந்த நேரத்தில் எவ்வளோ பற்றி பேசணும்னு உனக்கு அறிவில்லை? நான் சொன்னேன்ல நீ கோவப்படுவ, அதனால தான் நான் பேசுகிறதுக்கு தயக்கப்பட்டேன். நான் இப்போ அதை பற்றி பேசலாமா வேண்டாமா அதை சொல்லு. நீ எவ்வளோ பற்றி பேசுகிற மாதிரி இருந்தா என்கிட்ட பேசாதே. அக்கா, நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோக்கா.
அவங்க நீ நினைக்கிற மாதிரிலாம் இப்போ இல்லைக்கா, ரொம்பவே மாறிட்டாங்க. நீ அவளை பற்றியும் அந்த அண்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தான் பாரு அவனை பற்றியும், பிரியம்மான்னு சொல்லிட்டு ஒருத்தி இருந்தா பாரு அவளை பற்றியும் பேசுகிற மாதிரி இருந்தால் என்கிட்ட பேசாதடி. இந்த டாப்பிக்கை விட்டுரு. அக்கா கொஞ்சம் நான் சொல்ல வரதை புரிஞ்சுக்கோக்கா. அனிதா, நீ எதுவுமே சொல்ல வேண்டாம். எனக்கு இப்போ தான் தலைவலி நின்ன மாதிரி இருந்துச்சு. நீ அவள் பேரை சொன்னதுக்கப்புறம் எக்ஸ்ட்ராவே ஆயிடுச்சு. தயவு செஞ்சு நீ போயிரு ப்ளீஸ். இதனால் உனக்கு எனக்கும் எந்த வித பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினச்சேன்னா அதை பற்றி பேசாத. சரிக்கா, நீ இவ்வளோ சொல்லியும் அதுக்கு மேலே நான் பேசினேன்னா அது சரிப்பட்டு வராது. பரவாயில்லக்கா, பார்த்துக்கலாம். உனக்கே தெரியும்லடி அனிதா, அவனால் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோன்ட்டு. அதை என்னால் இப்போ வரைக்கும் மறக்க முடியாதுடி. ப்ளீஸ் டி, இனிமேல் அவளை பற்றி பேசாத. சாரிக்கா, இனிமே வந்துட்டு அவங்கள பற்றி நான் பேச மாட்டேன். என்னை மன்னிச்சிருக்கா. சரி விடுடி, தேவையில்லாதவங்க பற்றி பேசி நமக்குள்ள எதுக்கு பிரச்சனை வரணும்? அதை விட்டுரு. பரவாயில்ல, முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே வந்துட்டு பிரிஞ்சதை ஒட்ட வைக்க முடியாதடி. அதை தான் நான் உன்கிட்ட சொல்ல வரேன். உனக்கு புரியும் நம்புகிறேன். புரியுதுக்கா. இவனா?
ஏ பூஜா, அருண் அண்ணாடி. ஆர்த்தி வேற கோவமா இருக்கா. நான் ஆர்த்தி கிட்ட இன்னும் சொல்லலை வேற. அருண் வேற என்னை பார்க்க தான் வந்திருக்கான். இவ வேற கோவமா அருணை பார்த்துட்டு இருக்காளே.
பூஜா?
பூஜா கிட்ட உனக்கு என்ன பேசணும்? இப்போ எதுக்கு இங்கே வந்திருக்க?
நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, பூஜாவை தான் பார்க்க வந்தேன். எனக்கு பூஜா கிட்ட மட்டும்தான் பேச வேண்டியது இருக்கு. நீ இடத்த காலி பண்ணு.
பூஜா என்னோட ஃப்ரெண்டு. அப்படிலாம் என்னை தாண்டி அவகிட்ட பேச முடியாது.
என்ன பூஜா சைலண்டாக இருக்க?
அருண், அது வந்து
என்ன பூஜா, என்ன நடக்குது இங்க?
ஆர்த்தி, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எப்படி சொல்கிறதுன்னு தான் தெரியலடி.
பூஜா, எதுக்கு நீ அவகிட்ட தயங்கி தயங்கி பேசிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் தான் சொல்லு அவகிட்ட.
அவன் சொல்கிறது உண்மையா பூஜா?
ஆர்த்தி, அது வந்து ஆமாடி, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க.
அப்போ எல்லாருமே கூட இருந்து குழி பறிச்சிட்டிங்கல்ல, துரோகிங்களா? இனிமேல் என் மூஞ்சிலே முழிக்காதீங்கடி.
ஆர்த்தி, ஆர்த்தி சாரடி, ஆர்த்தி சாரடி.
நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க?
அண்ணா, நாங்கள் சின்ன வயசுலேருந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்னா. அவள் ஒரு நாள் கூட பேசாட்டி எங்களால் தாங்க முடியாது. ஆனால் இப்போது துரோகிங்கன்னு சொல்லிட்டு போகும்போது மனசே உடஞ்சி போச்சுண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
சாரிடி சுதா, என்னால் ஆர்த்தி உன் மேலேயும் கோவப்பட்டுட்டு போறா. ரொம்ப ரொம்ப சாரிடி. அவ கோவப்பட்டதுலையும் நியாயம் இருக்குடி. நம்ம ரெண்டு பேருமே அவகிட்ட சொல்லியிருக்கணும் தான். பரவாயில்ல, ஆனால் உன்னோட லவ் வந்துட்டு சீக்கிரமாகவே ஆர்த்திக்கு புரியும்டி, நான் நம்புகிறேன். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிட்டு வாங்க, நான் கிளம்புறேன்டி. அண்ணா, அவளை கொஞ்சம் பார்த்துக்கோங்க.
ஆ சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
அருண், தப்பாக நினச்சிக்காத, கொஞ்ச நேரம் உன்னோட தோள் மேலே சாஞ்சுக்கிறேன்.
பூஜா, இது என்ன கேள்வி? நான் முழுசா உனக்காக மட்டும்தான் எப்பவும் உன் கூட இருப்பேன். நல்லதுலையும் சரி கெட்டதுலையும் சரி, எப்பவுமே நான் உனக்கு மட்டும்தான், நீ எனக்கு மட்டும்தான். வீடு பார்த்துக்கலாம்.
Love you Arun.
College முடிஞ்சு எல்லாரும் போயிட்டுருக்காங்க, என்ன இவ்வளோ மாத்திரம் காணோம்? சரி வெயிட் பண்ணுவோம். என்ன நம்ம ஆள் இவ்வளோ கோவத்தோட வரா, என்னாச்சுன்னு தெரியலையே. நம்ம அதை தப்பு பண்ணிட்டோமா? இல்லையே, நியாயப்படி நம்ம தான் கோவப்படணும். ஏன்னா எனக்கு வர டைமை விட லேட்டாக வராளே. என்ன? சரி போய் கேட்கலாம். பட்டாசுமா, ஓய் பட்டாசு, என்ன நான் கூப்பிட்டுட்டே இருக்கேன், காதில் கேட்குதா இல்லையா? அவுட் ஆயிடுச்சோ காது? செல்லக்குட்டி, ஓய் ஆத்திமா, ஏ பட்டாசு, இங்கே பாருடி, நான் ஒருத்தன் கத்திட்டு இருக்கேன்டி.
விஷால்,
என்னாச்சுமா? ஏன் ஏன் அழுகுற? யார் எது சொன்னாங்களா? என்னாச்சு ஆர்த்திமா?
எல்லாரும் என் கூட இருந்தே எனக்கு துரோகம் பண்ணுறாங்க.
யாருமா? என்னாச்சு? எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவா சொல்லு.
நான் கொஞ்ச நேரம் சாஞ்சுக்கிறேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு.
விடிய வந்த பின்னால் விடியாத இரவு எது? பல உலக அழகிகள் கூடி உன் பாதம் கழுவலாம் வாடி.
Hi friends, first of all உங்கள் எல்லாருக்குமே சாரி கேட்டுக்கிறேன். என்னால் வந்துட்டு ஆஃப்டர் தீபாவளி ரெகுலராக வீடியோ போடவே முடியல. ஏன்னா உங்ககிட்ட ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்ல, ஒரு பர்சனல் ரீசனாக நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு. இப்போவும் நான் ஊரில் தான் இருக்கேன். இங்கே வந்துட்டு என்னால் வீடியோ ரெகுலராக மேக் பண்ண முடியாது. நெட்வொர்க் இஷ்யூ இருக்குது, ரொம்ப நாய்ஸாக இருக்கும், ரொம்ப ப்ராப்ளம் இருக்குது. அதனாலையும் இங்கே வீடியோ போட முடியாது. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் டைம் கிடச்சிச்சு, அதிகமாக நாய்ஸ் இல்லை, அதனால தான் என்னால் வீடியோ மேக் பண்ண முடிஞ்சிச்சு. இந்த 1 வீக் மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீக்லேருந்து நான் ரெகுலராக வீடியோ போட்டுறேன், சரிங்களா?
என்னோடய சுச்சுவேஷன் உங்கள் எல்லாருக்குமே புரியும்னு நம்புகிறேன். எனக்காக இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்த உங்கள் எல்லாருக்குமே என்னோட நன்றியை சொல்லிக்கணும். இதே மாதிரி எப்போவுமே எனக்கு சப்போர்ட்டாக இருங்க. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக் தான் நாங்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு மோட்டிவாக இருக்கும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க, சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். பாய்.